Puducherry மாநிலத்தினுடைய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய நமது ஐயா திரு சார்லஸ் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் ஐயா அவர்களே, இங்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் திருப்புவனை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, மற்றும் ஜேசிஎம் உடைய மாநிலத்தின் தலைவர் தம்பி ரீகன் அவர்களே, காரைக்காலில் இருந்து வருகை தந்திருக்கும் ஜேசிஎம் மன்றத்தின் சகோதரர்களே, என் அருமை தம்பி வில்லியனூர் ஜேசிஎம் உடைய தலைவர் பூக்கடை ரமேஷ் என் அருமை தம்பி அவர்களே, இங்கு பல வேலைகளையும் குடும்பத்தை வேலையை விட்டுவிட்டு வந்திருக்கும் பெண்கள் தாய்மார்களை மற்றும் சகோதர சகோதரர் அனைவருக்கும் ஜேசிஎம் மன்றத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நம்ம முக்கியமா நிறைய இடத்துல கண்டன ஆர்ப்பாட்டம் நிறைய கட்சிகள் பண்ணியிருப்பாங்க, பல அமைப்புகள் பண்ணியிருப்பாங்க. இந்த கண்டன அமைப்பு வந்து நம்ம ஜேசிஎம் ஐயா வந்து இரவோடு இரவோட வந்து மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டு இந்த நிகழ்ச்சி வந்து பண்ணிருக்காங்க. இது என்ன மிக சிறப்புனாக்கா, உடனே வந்து அதை வந்து அந்த செயல்பட்ட திட்டம் சொல்லல செயல் இரவே நினைக்கிறாரு சொல்றாரு, அதை நம்ம வந்து செயல்படுத்தி காட்டிட்டோம். அதுதான் நம்ம ஜேசிஎம் உடைய கொள்கை. நம்ம ஜேசிஎம் உடைய கொள்கை என்ன நிறைய பேர் கேட்பாங்க, மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தவே நமது ஜேசிஎம் உடைய கொள்கை. அதுல வந்து சிறப்பு சிறப்பா நம்ம வந்து வந்து இந்த ரொம்ப கேவலமா வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்குது. இதை நான் வந்து விரிவுபடுத்தி நான் பேச விரும்பல. அடுத்த முறை நிகழ்ச்சி நடத்த போறேன்னு சொன்னாக்கா, இந்த ஊழல் செஞ்ச அதிகாரிகளை எதுல ஊழல் செஞ்சு பாருங்க, பால்ல கலப்படம் பண்ணலாம், அது நம்ம உடம்பு ஏத்துக்கும். மற்ற உணவுல கொஞ்சம் கலப்படம் பண்ணலாம், ஓரளவு அதை எடுத்துக்கும். ஆனா மருந்து ஒரு மருந்து வந்து அது கலப்படம் பண்ண சொன்னா மாற்று நோயை வந்து கேன்சர் அளவுல உருவாக்கக்கூடிய மனநிலை இல்லாத மனநிலை இல்லாத அந்த ஊழல்வாதிகள், மனநிலை இல்லை உங்களுக்கு பைத்தியம் சொல்லுவாங்க. அவ்வளவு என்னது பைத்தியம் முடிச்சு, எதுக்கு பைத்தியம் முடிச்சுது? பண ஆசை. நமக்கு பணம் வந்தா மட்டும் போதும், மற்றவரை பத்தி கவலை கவலைப்பட தேவையில்ல. ஆனா பண ஆசை பாருங்க, ஊழல் பணம் நீ எதை ஊழல் பண்ணிக்க மக்கள் மன்னிச்சிடுவாங்க. ஆனா போயா அது அரசியலுடைய தலையெழுத்து, எங்க தலையெழுத்துன்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுன்னா போங்க. இது கூடிய விரைவில் மாற்றம் வரும், ஜேசிஎம் மாற்றம் வரும், அதை நாங்க வந்து ஒரு முடிவு செய்வோம். ஆனா இந்த மருந்து மாத்திரை எல்லாம் போட்டு கல ஒரு கலப்படம் பண்றாங்கன்னா இதை விட ஒரு ஒரு மனநிலை இல்லாத ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த அரசு ஊழியர் சொல்ற வர மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் வந்து அடுத்த முறை நாங்க நிகழ்ச்சி பண்ண சொன்னா அவர்களை குண்டு கட்டாக தூக்கின்னு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து அந்த மாத்திரை மருந்தை வந்து அவங்களுக்கு நாங்க கொடுத்து அவர்களை வந்து அந்த போராட்டத்தை வந்து நாங்க நடத்துவோம்னு சொல்லிட்டு நான் இந்த இடத்தை உறுதியா எடுத்துக்கிறேன்.
நான் வேற எதுவும் வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நான் மத்த மாதிரிலாம் சொல்ல வரல. அடுத்த முறை அவங்க ஊழல் பண்ணாங்கனாக்கா அந்த அரசு அதிகாரிகளை குண்டு கட்டாக தூக்கி வந்து இந்த இடத்துல அந்த சிறப்பெல்லாம் வாயில ஊத்துவோம், அந்த மாத்திரையெல்லாம் குடிப்போம். நீ உயிரோட இருந்தா மக்களுக்கு நீ வந்து சேவை பண்ண சொல்லிட்டு நாங்க வந்து அதை செயல்படுத்துவோம். இந்த நேரத்தை பதிவு பண்றேன். ஒரு மாத்திரையால ஒரு ஜுரத்துக்கு ஒரு மாத்திரை போடுவோம், இரும்பலுக்கு ஒரு மாத்திரை போடுவோம். அந்த நோயை குணப்படுத்துறது நம்ம மருத்துவ மாத்திரை போய் கடையில கேட்பாங்க. அதை நான் வாங்கிட்டு சொன்னா கேன்சர் வருதுன்னு சொல்லிட்டு ஒரு அதை முழுவதும் சுண்ணாம்பு கலந்து இருக்கிறாங்க. இது மற்ற மாநிலத்திலிருந்து நம்ம புதுச்சேரி மாநிலத்துல வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை போது நம்முடைய காவல்துறை புதுச்சேரி மிக, மிக சிறப்பாக ப- பணி செய்யறாங்க. நம்மளுடைய காவல்துறை பத்தி நான் குறை சொல்ல நான் விரும்பல. ஒரு சிலத்தை வந்து அவங்க தெரியாம ஒரு ஒரு கவனத்துக்கு இல்லாம கூட வந்து சிரமத்தை பண்ணலாம். ஆனா இந்த முறை வந்து விழிப்போட ஆயிட்டாங்க. நம்ம புதுச்சேரி காவல்துறை வந்து இந்த முறை மிக விழிப்போட இருக்காங்க. நாங்க இந்த முறை பெற்று இந்த மாதிரி சட்டவிரோத குடும்பத்துல வந்து நாங்க வந்து கட்டாயமா நாங்க கடுமையான நடவடிக்கை சொல்லிட்டு ஒரு உறுதி கொடுத்துறாங்க. அந்த காவல்துறையை வந்து மிகவும் நான் பாராட்டுகிறேன். நமக்கு புதுச்சேரி காவல்துறை நான் பாராட்டுறேன். நம்ம புதுச்சேரி அடுத்த முறை இந்த சிபிசிஐடி கேஸ் வந்து சிபிஐக்கு வந்து நம்ம வழக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல வந்து பணியோட வந்து கேட்டுக்கிறேன். அரசு தயவு செய்து இது வந்து கொஞ்சம் நீங்க வந்து காது கொடுத்து ஐயா கேட்கணும். எங்க அரசு அதிகாரிகளை வந்து இவங்களை நீங்க நேரடியாக பார்வையில வந்து கண்டிங்க. அவங்கள இது நீங்க கண்டிக்க தவறுனாக்கா அப்ப நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிற வந்து ஒரு பதிவு வந்து மக்களிடம் வந்து உங்க மேல வந்து ஒரு வெறுப்பாயிடும் ஐயா. இதை தயவு செய்து வந்து வந்து ஒரு பதிவு வைக்கிறேன் உங்ககிட்ட வந்து இவங்களை கூட்டி நேரடி உங்க பார்வையில் உங்க உங்களோட துறை இது வந்து உங்க துறையை நீங்க கண்டிங்க. தயவு செய்து இந்த பதிவு செய்து அனைத்து மக்களும் விழிப்புணர்வுங்க. இந்த காரணத்துக்கு முன்னாடி அடுத்த முறை நிகழ்ச்சி நிகழ்ச்சி நம்மளுடைய புதுச்சேரி மாநிலத்தில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து வேண்டி இங்க வாழ்ப்பெருமைக்கும் இங்க வந்த தாய்மார்களுக்கும் ச- அனைத்து ஜேசிஎம்முடைய உறுப்பினர்களையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.